அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள் அதாவது நாலு மாதங்கள் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு காலங்களாக எத்தகைய பலாபலங்கள் நிறைந்த ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் அந்த அடிப்படையில பாருங்க விச்சக ராசிக்கு ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னா ஐந்தாம் இடத்துல சனியும் எட்டாம் இடம் அஷ்டமத்துல வந்து குருவும் இருக்கிறார் அதே சமயத்துல ராகு நாலாம் இடத்திலும் கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார் சோ நாலு பத்தில் ராகு கேது ஐந்தில் சனி எட்டில் இது எப்படி இருக்குதுன்னா அஷ்டமத்தில் போன குரு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கூடிய அமைப்புகள் சில நிதி நிலைமைகள் பண விஷயங்கள்லாம் கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்கள் போய்க் எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பது ஓரளவுக்கு பரவாயில்ல எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இன்டைரக்டான விதத்தில் ஒரு கேஷ் ஃப்ளோ இருக்கும் கொஞ்சம் வர வேண்டிய பணம் வரும் கூட்டு தொழில்கள்லாம் இருக்கும் வர எப்படியோ ஒரு கேஷ் ஃப்ளோ வந்து நமக்கு அப்படி ஒன்றும் நம்ம படுத்தாமல் ஏதோ மறைமுகமான வழியில கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் சில ப்ராப்பர்ட்டிஸை வித்து வரக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமாக காட்டுகிறது ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள் பூர்வ புண்ணி விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா அவங்க கொஞ்சம் மெனக்கெடுதல் அவங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெடுதல் அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் செய்து கொடுக்குறது அப்படி செய்து கொடுக்கறப்ப சம நம்மனால நம்ம வந்து அவ்வளோ ஒன்று எதிர்பார்க்குற ஒரு விஷயங்கள் வராமல் கொஞ்சம் மனஸ்தாவங்கள் கருத்து வேறுபாடுகள் இது மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் மேலே பையன் பொண்ணு மேலே சில மன சங்கடங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் வந்து தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பு இல்லை இந்த செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் மாதமும் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்ங்கிற ராசி அதிபதி சூரியன் சுக்ரன் புதன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துக்கு பயிற்சி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு ராகு கேது நாலு பத்துல இருக்காங்க சோ ராகு கேது நாலு பத்துங்கிறப்ப தொழில் விஷயத்துல வந்து பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டி சில முடக்கங்கள் சில பிரச்சனைகள் சீர்திருத்துறது ஒன்னு விட்டு ஒண்ணு கரெக்ட் பண்றது ஒன்னு தொட்டா ஒன்னொரு பிரச்சனை வர்றது இடம் வீடு தொழில் தாயார் இது மாதிரி விஷயத்துல பல ஆக்டிவிட்டி பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து இறங்கி செய்ய வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிற மாற ஒரு அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார் பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் குரு பார்வை பெறுகிறார் அந்த விஷயத்துல வந்து இப்போ ஒரு செப்டம்பருக்கு அப்புறம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்துல அந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சில நல்ல அமைப்புகள் உண்டு சில சுப விரயங்களாகி கொஞ்சம் சில பண கஷ்டங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கடன்கள் குறைவது உடல் உபாதைகள் குறைகிறது கொஞ்சம் குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறது நல்ல வேலை மாற்றம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் படிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இடம் விட்டு இடம் மாறி நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்றது அது மாதிரி கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அக்டோபர் நவம்பர் வந்து அந்த குருவின் பார்வை வந்து சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேலே விழுகும் பொழுது கொஞ்சம் நல்ல அமைப்புகள் மனம் குழுர குளிர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்புகள் தான் வந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு வந்து காத்து கொண்டிருக்கிறது அதே சமயத்துல மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளே வரார் ராசிக்குள்ள வந்து குரு பார்வையிலேருந்து இருந்து விலகிறார் அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வை போறார் சோ இந்த அக்டோபர் இந்த டிசம்பர் அது மாதிரி மாதத்தில எல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம நினச்சது வந்து கொஞ்சம் ஆயிடுச்சு கொஞ்சம் பல பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் மொல்லமா மீண்டு வரும் சில விஷயங்கள் இவ்வளவு நாளா நம்ம பண்ண முடியாத விஷயங்கள் வந்து இப்ப கொஞ்சம் கை ஓரளவுக்கு நமக்கு டெவலப் ஆகி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பா அந்த அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படியே அந்த நாலு கிரகமும் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்குது அதே சமயத்துல ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் ஓரளவுக்கு இருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் போயிட்டு வரக்கூடிய திடீர்னு அமைப்பு இருக்கும் வெளிநாடு விஷயங்கள் அப்பப்போ போயிட்டு வரக்கூடியது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு ரியல் எஸ்டேட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு இதெல்லாமே இருக்கு மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் இருக்கிறவங்க விளையாட்டு வீரர்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஹைலைட் ஆகுது ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு எல்லாரும் ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ரெகக்னைஸ் பண்ற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு சோ இது வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு ஒரு மாதிரி பொதுவான பலநிலை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசா பக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீ எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊர்ல பிறந்தீங்க அது பிரகாரம் நீ என்ன லக்னத்துல பிறந்தீங்க உங்க லக்னாதிபதியோட திக்பலம் என்ன திருபலம் என்ன எது மாதிரி அமைப்புல இருக்கா தசாபுக்திகள் வந்து இப்ப போய்கொண்டிருக்கிற தசா புக்திகள் என்ன ஆதிபத்தியம் கொண்டிருக்கிறார்கள் நல்ல ஆதிபத்தியம் கொண்டு நடக்கிறதா அல்லது தீய ஆதிபத்தியம் கொண்டு நடக்கிறதா அந்த தசாநாதன் புக்திநாதன் இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகியது பயிற்சி மாதகரத்தின் பயிற்சியில இப்ப எது மாதிரி போயிட்டு இருக்காங்கிறது இந்த கோச்சார அமைப்பும் உங்களுடைய தசாபுக்தி அமைப்பும் ரெண்டு மட்டும் ஒரு ஒன்று சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான முறையில நமக்கு என்ன மாதிரி அமைப்பு போயிட்டு இருக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் எத்தகைய ஒரு தன்மை நிறைந்ததான ஒரு அமைப்பு காட்டுது அப்படிங்கிற எல்லாமே துல்லியமா சொல்லக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து வரக்கூடிய இந்த அமைப்புகள் வந்து ஓரளவுக்கு முதல் ஒரு மாதம் சுமாராக இருந்தாலும் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வரும் பொழுது ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக எல்லா விஷயம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுது எந்த விஷயத்தில் எந்த காரணத்தில் எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் நம்ம தெரிந்து கொள்ளலாம் இது வந்து ஒரு மாதிரியான ஒரு பொது பலன் தான் உங்களோட ஜாதக வச்சு பார்க்கும் பொழுது உண்மையே வந்து ஷார்ட் டேர்ம் எப்படி அடுத்த மூன்று மாதம் ஆறு மாதம் இதெல்லாம் கூட்டி கழிச்சு எது மாதிரி முடிவுகளை நம்ம எடுக்கலாம் நமக்கு எந்த மிஷங்கள் காத்திருக்குது எந்த துறை நல்லா இருக்கும் எந்த படிப்பை நம்ம எடுக்கலாம் எந்த நேரத்தில் நம்ம அபிவிருத்தி பண்ணலாம் எந்த நேரத்தில் அடி அடக்கி வாசிக்கலாம் எந்த நேரத்தில் மாற்றங்கள் வேணும் எந்த நேரத்தில் மாற்றங்கள் போகிறது நல்லதில்லை இது எல்லாம் உங்கள் ஜாதகம் என்ன காட்டுது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஓரளவுக்கு எடுத்து துல்லியமாக வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு இந்த சயின்டிஃபிக் வேதிக்கு அஸ்ட்ராலஜி முறையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ஓரளவுக்கு இதுவரை இருக்கக்கூடிய சுணக்கங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு அக்டோபருக்கு மேலே வரக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் சில எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் நடக்கிற மாதிரியும் பண விஷயமா இருந்தாலும் சரி குரோத்தாக இருந்தாலும் சரி படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி உடல் உபாதைகளாக இருக்காலும் சரி கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு விருச்சகராசிக்காரருக்கு உண்டு இது பொதுவான பலர் உங்களோட ஜாதத்தை வச்சு ஒன்றுமே கிளியராக நம்ம ஷார்ட் டேம் லாங் டேர்ம் சொல்லி அதன் பிரகாரம் உங்களுடன் திட்டங்களை நீங்கள் தீட்டும் பொழுது தேவையற்ற பொருள் வேறயங்கள் சமய வேறயங்கள் எல்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய கோல்ஸை நம்ம அச்சீவ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்